உண்மையாலுமே நாட்டுக்கோழி கறி குழம்பு இவ்வளோ டேஸ்டா இருக்குமா? அட ஆமாங்க, நானும் எங்க பசங்களும் நாட்டுக்கோழி கறி குழம்பு வச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தேவையான பொருளும் நாட்டுக்கோழி கறியும் வாங்கின்னு வந்துட்டோம். இன்னைக்கு என்னுடைய தங்கச்சி தாங்க நாட்டுக்கோழி கறி குழம்பே வைக்க போகுது. குழம்பு மட்டும் இல்ல, அது கூடவே கொஞ்சோண்டு சாதமும் வடிச்சு சாப்பிட போறோம். முதல்ல வானல்ல நல்லெண்ணெயை ஊத்தி வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா பொன்னிறமா வதக்கிடணும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த நாட்டுக்கோழி கறியும் எடுத்து போட்டு நல்லா வதக்கணும். கறி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் மசாலா, மிளகுத்தூள் இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி கொஞ்சோண்டு தண்ணியை ஊத்திக்கணும். அதுக்கப்புறம் அது கூடவே வீட்டுல அரைச்ச மிளகாத்தூளையும் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்ட ஆரம்பிச்சது என்னோட தங்கச்சி. ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நாட்டுக்கோழி கறி குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சரி, இதுக்கப்புறம் நான் வேலை சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு நானும் வாயலையை போட்டு எங்க பசங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சமா சோத்தை வைக்க ஆரம்பிச்சேன். நாங்க எதுக்காக சோறாக்கணும்னாக்கா, இந்த நாட்டுக்கோழி கறி குழம்பு சோத்து கூட சேர்த்து சாப்பிட்டாதான் சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் சோத்தாக்கி நாட்டுக்கோழி கறி குழம்பு எடுத்து சோத்து மேல ஊத்தும் போதே வாசனை ஆளை தூக்குது. டேய் பசங்களா, இவ்வளவு நேரம் பொறுத்துட்டீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்கடான்னு சொல்லிட்டு நானும் குழம்பு எடுத்து எல்லா சோத்து மேலையும் ஊத்த ஆரம்பிச்சேன். நானும் ஒரு வழியா கஷ்டப்பட்டு ஊத்தி முடிச்சிட்டு அதுல இருந்து ஒரே ஒரு பீஸை மட்டும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாலுமே நாட்டுக்கோழி கறி குழம்பு சூப்பரா இருந்துச்சு. எங்க பசங்களா இருபுறம் எதா இருந்தாலும் நாங்க சாப்பிட்டு முடிச்சிட்டு தான் சொல்லுவோம்னு சொல்லிட்டு தண்ணி கூட குடிக்காம சாப்பிட ஆரம்பிச்சுட்டானுவ சாப்பாட்டை. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த நாட்டுக்கோழி கறி குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். பொதுவாவே இந்த நாட்டுக்கோழி கறி சாப்பிட்டாக்கா நம்ம எலும்புக்கும் தசைக்கும் நல்லா வலுவு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த நாட்டுக்கோழி கறி கூட கொஞ்சோண்டு மிளகை தூக்கலா சேர்த்து ரசம் வச்சு குடிச்சாக்கா சளி கூட சரியாயிடும். நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்தா கூட நாட்டுக்கோழியை அடிச்சு குழம்பு வச்சு தான் தருவாங்க. ஏன்னா இந்த நாட்டுக்கோழி கறியை சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் ஒரு தெம்பும் உடனே கிடைக்கும். இனிமே உங்க வீட்டுக்கும் யாராவது விருந்தாளி வந்தாக்கா இது மாதிரி நாட்டுக்கோழி அடிச்சு ரசம் வச்சு கண்டிப்பா கொடுங்க, உங்களுக்கு ஒரு புண்ணியமா போகும். நாங்களும் செஞ்ச நாட்டுக்கோழி குழம்பையும் சோத்தையும் ஒரு காட்டு காட்டிட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.